இவர் சாட்டை துரைமுருகன் வந்து எப்போ தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் ஆனாரு? விஜய் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நான் மாநாட்டுல இந்த கட்சியினுடைய கொடியில இருக்கக்கூடிய அம்சங்களை பத்தி விரிவா எக்ஸ்பிளைன் பண்றேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனா இவர் என்ன பண்றாரு, அண்ணன் விஜய் அவர்களிடத்திலையும் அந்த கட்சியை சார்ந்தவர்களிடத்திலையும் எங்களோடது பணிவான, எங்களுடைய நாயக்கர் சமுதாயத்தினுடைய பணிவான வேண்டுகோள் என்னவென்றால், எங்க ஓட்டு வேணாமா, எங்களுடைய ஓட்டு வேணாமான்றது தான் என்னுடைய கேள்வியே. எங்களுடைய ஓட்டு வேண்டவே வேண்டாம். லட்சக்கணக்கான எங்களுடைய இளைஞர்கள், பெண்கள், இளைஞர்களுடைய வாக்குகள் வேண்டாமா? அன்பு உறவுகளுக்கு என் பணிவான வணக்கங்கள். இந்த காணொளி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. முழுமையாக அந்த காணொலியை பாருங்க. நம்மளுடைய இந்த காவல்காரன் பரத் ட்ரிபிள் செவன் அப்படின்ற இந்த யூடியூப் சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளுடைய இந்த டீமை சேர்ந்தவங்க, இதன் பின்னாடி உழைக்கிற எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய உற்சாகத்தை கொடுக்கும். அதனால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். நாம் ஒவ்வொரு விஷயத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு துளியும் சமரசம் இல்லாமல், துளியும் அச்சம் இல்லாமல் நம்மளுடைய பார்வையையும் நம்மளுடைய கருத்துக்களையும் தொடர்ந்து வீடியோக்கள் மூலியமாக நம்ம பகிர்ந்துட்டே வரோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு நம்ம பார்க்க இருப்பது என்ன அப்படின்னா, நேற்றைய தினம் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. கட்சி ஏற்கனவே ஆரம்பிச்சதனுடைய பேரை பிப்ரவரி மாதமே அறிவிச்சிட்டாரு. நேற்றுக்கு கொடி அந்த அறிமுகப்படுத்தியிருக்காரு. அதன் தொடர்ச்சியாக நிறைய நிகழ்வுகள் நேற்று நடந்திருக்கு. இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நான் அதை பற்றின ஒரு சில விஷயங்கள் பேசணும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து நான் என்னைய பற்றி பர்சனலாக சொல்கிறேன். நான் சின்ன வயசுல இருந்தேங்க ஒன்ஸ் மோர் படத்துல இருந்துங்க, அந்த மாண்புமிகு மாணவனாக இருக்கட்டும், காதலுக்கு மரியாதையாக இருக்கட்டும், இன்னைக்கு வரைக்கும் நான் ஒரு விஜய் ஃபேனாக தான் இருக்கிறேன். ஆனால் இது வந்து அரசியல் இல்லைங்களா? இந்த அரசியலை பொறுத்த வரைக்கும் அவருடைய பிரின்சிபல்ஸ் என்ன, கொள்கைகள் என்ன அப்படின்றத முழுமையாக தெரியாத பட்சத்தில், ஏன்னா நான் ஒரு உண்மையான ரசிகன், என்னை சார்ந்த என்னுடைய நண்பர்களுக்கு தெரியும், சிறு வயதிலிருந்து அவருடைய எவ்வளோ தீவிரமான ஃபேன் நான்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவருடைய இந்த பயணத்தில் அவருக்கு ஆதரவாக நம்ம ஏதாவது செயல்படணும்னா அவருடைய கொள்கையை முழுமையாக தெளிவுபடுத்தணும் இல்லைங்களா? அப்படி பார்க்குறப்போ இந்த காணொலியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நான் எனக்கு என்னுடைய மக்களுக்கு எது நல்லதோ அதை நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எடுத்து சொல்லணும், எடுத்து வந்து ஓப்பனாக காட்டணும், பிளாக்காக ஒயிட்டா, இதுதான் எனக்கு தெரிஞ்சாகணும். ஸோ அந்த வகையில் இந்த காணொலியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃபுல்லாக பாருங்கள். இடையில வந்து ஒரு சில கன்ஃபியூஷன்ஸ் இருக்கலாம், உங்களுக்கு அதை முழுமையாக பார்க்காம ஒரு சில விஷயங்கள் புரிய வாய்ப்பு இல்லை. அதனால் என்னோட அன்பு வேண்டுகோள், நம்மளுடைய சொந்தங்கள் முழுமையாக பாருங்கள்.
ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு பைக்கில் வந்து நம்மளுடைய நான் தம்பி ஒருத்தர், நம்மளுடைய சொந்தக்காரரு, அவருடைய பைக்கில் வந்து மன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய படத்தை ஒட்டியிருக்காரு. பக்கத்தில் இந்த தமிழக வெற்றி கழகத்து விஜய் அவருடைய படத்தை ஒட்டியிருந்தார். நான் கேட்டேன், என்னப்பா என்ன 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 ஒட்டியிருக்கீங்க எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டேன். சார் இந்த மாதிரி என்ன இந்த மாதிரி என்ன அப்படின்னு சொல்லி சொன்னான். தம்பி கொஞ்சம் பொறு, எல்லா விஷயத்துலையுமே நாம் பொதக் பொதக்குன்னு போய் விழுந்துடக்கூடாது. ஒரு விஷயத்தை நிதானமாக என்ன கொள்கை என்ன ஏது, அதில் நிறைய சந்தேகங்கள் இருக்குது, நிறைய அச்சங்கள் இருக்குது, இன்செக்யூர் ஃபீல் இருக்குது நமக்கு. அதை என்னன்றதை ஃபஸ்ட்டு கிளியராக சொல்லட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன அப்படியே நேர்ந்து விட்ட ஆடா போய் அப்படியே பொத்து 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 பொத்துன்னு விழுகிறதுக்கு கொஞ்சம் பொறுங்க. எல்லா விஷயத்தையும் முதல்ல தெளிவாக சொல்லட்டும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் என்ன முடிவெடுக்கிறீங்களோ உங்கள அது உங்களுடைய விருப்பம், அதில் நான் தலையிட விரும்பலை அப்படின்றத நான் அந்த தம்பிகிட்ட சொன்னேன். அதன் தொடர்ச்சியாக நம் வீட்டில் இருக்கக்கூடிய, நம் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு, தாய்மார்களுக்கு என்னுடைய பணிவான வேண்டுகோள் என்னன்னா, நீங்கள் அரசியலை நல்லா கூர்ந்து கவனித்து பாருங்க. நீங்கள் காலையில் எந்திரிச்சு சுடுற தோசையில இருந்து, அதில் சாம்பாரில் போடுற கத்திரிக்காயில இருந்து, கேஸ் ஸ்டவ்ல இருந்து, இல்லைன்னா நம்ம ரேஷன் கடையில் வாங்குற மண்ணெண்ணெயில இருந்து, சரிங்களா, காலையில் நம்ம நூறு நாள் வேலை திட்டத்துக்கு போகிறோம் இல்லைங்களா, அங்கே இருந்து, இல்லை ஒரு ஸ்கூட்டி எடுத்துட்டு நகர்ப்புறத்தில் இருக்க ஒரு பெண்கள் வந்து ஒரு பெட்ரோல் பம்ப் போய் பெட்ரோல் போடுறாங்கல்ல, நூறுரூவா பெட்ரோலு, அதுலேருந்து ஆரம்பிச்சு வீட்டில் ஃபேனு, லைட்டு, மின்சாரம் எல்லாத்துலேயுமே அரசியல் இருக்குது. நாம அந்த அரசியலை கூர்ந்து கவனிக்காம ஐம்பது சதவீதம் வாக்கு வங்கி உள்ள பெண்கள் நம்மளுடைய சமுதாயத்தில் இருக்கிற நீங்க, நமக்கு நமக்கானவர்கள் யாரு, நமக்கானவர், நம்ம பெண்கள் ஒரு பேருந்தில் போகிறப்போ எது பாதுகாப்பாக இருக்கும், யார் நமக்கு பாதுகாப்பாக இருப்பாங்க, எல்லா விஷயத்தையும் தீர ஆராய்ந்து நம்ம ஒரு விஷயத்தையோ இல்லை ஒரு தருக்க பின்னாடி போகிறோன்னாலோ அதில் ஒரு தெளிவான புரிதல் இருக்கணும் அப்படின்றது என்னுடைய பணிவான வேண்டுகோள். நிச்சயமாக நம் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய தங்கைகள் தாய்மார்களுக்காக ஒரு வீடியோ உறுதியாக டெஃபினட்டாக ஒரு நான் அடுத்ததாக கொடுக்க தான் போகிறேன். ஸோ அதனால் வந்து இந்த இந்த பார்வை என்னப்பா அரசியல் பேசுகிறாங்க அப்படின்னு ஸ்கிப் பண்ணவே பண்ணாதீங்க. எல்லாத்துலேயுமே அரசியல் இருக்குது. தூரத்துலேயே நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் யார் நமக்கான எதிரி, யார் நமக்கு வந்து ஒரு பெரிய பாதகம் செய்ய போகிறாங்கன்றத தூரத்திலேயே கணிச்சுட்டு அங்கேயே ஷூட் பண்ணிடலாம் இல்லைங்களா? அதாவது ஷூட் பண்ணிடலாம் இந்த சென்ஸ் எதை நான் சொல்கிறேன்னா, நம்மளுடைய செயலில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள புறம் தள்ளி வச்சுட்டு நம்ம செயல்படலாம். அப்படி பார்க்குறப்போ நாம இந்த தமிழக வெற்றி கழகத்தை நம்ம எவ்வாறு அணுகிறது அப்படின்ற பற்றின வீடியோ தான் இது. இன்னொன்று, இந்த காணொலி இந்த மாதிரி இந்த சேனலில் நான் போடுற வீடியோக்கு ரொம்ப தரக்குறைவாக தரம் தாழ்ந்து கமெண்ட் பாக்ஸில் போட்டுட்ருக்கீங்க இல்லைங்களா, உங்களுடைய அந்த கமெண்ட்ஸை ஃபுல்லும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஒரு வீடியோ வந்து இந்த மாதிரி தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்ணக்கூடிய உங்களை ஸ்க்ரீனில் அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டு காட்டி அதுக்குண்டான பதிலை பேசுறதுக்கும் நான் தயாராக தான் இருக்கேன். அதனால் நீங்கள் கவனமாக நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு எங்களுடைய எங்களுடைய வழியை புரிஞ்சு ஒரு சரியான கருத்தை பதிவிடுமாறு ரொம்ப ரொம்ப அன்போடும் தாழ்மையோடும் கேட்டுக்கொள்கிறேன். இதை நீங்கள் கொஞ்சம் ரீகன்சிடர் பண்ணுங்கள். இன்னொரு தடவை இதை வந்து இப்படி கமெண்ட் பாக்ஸில் வந்து போடுறது சரியா, நம்ம செஞ்சுட்டு இருக்கிறது சரியா, ஒரு அரசியல் ரீதியாவோ ஒரு சரியான விஷயத்தின் மூலியமாக நாம் அவங்கள வந்து எதிர்க்கிறது, ஒரு அர ஒரு கருத்தை பரிமாறுறது சரியே தவிர்த்து இந்த மாதிரி கமெண்ட்ல போடுறனால ஒன்றும் ஆக போகிறது இல்லை. அதனால் நீங்கள் அதையும் திரும்ப நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது தமிழக வெற்றி கழகம். வெற்றி கழகத்தினுடைய நேற்று பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய கட்சியினுடைய கொடி அறிமுகம், அதன் தொடர்ச்சியாக நிகழ்ச்சிகள் நிறைய நடந்தது. நான் நிச்சயமாக சொல்கிறேன், அந்த கட்சியின் மீதோ அவர் மீதோ தனிப்பட்ட வன்மம் கண்டிப்பாக கிடையாதுங்க. ஆனால் நிச்சயமாக சந்தேகங்கள் இருக்கு. நிச்சயமாக மிகப்பெரிய மிகப்பெரிய சந்தேகங்கள் இருக்கு. அதை நிவர்த்தி பண்ணுற விதமாக இங்கே இருந்து நாம் ஒரு சில கேள்விகளை அவங்களுக்கு எழுப்புகிறோம். அதனுடைய பதிலை அவங்க சொல்லட்டும் அப்படின்றது என்னுடைய பணிவான ஒரு கருத்து இதன் மூலியமாக சொல்ல நினைக்கிறது. இப்போது ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷன் ஆரம்பிக்குது, எல்லாரும் வராங்க. ஃபஸ்ட்டு அவர் வரப்போ இன்னோவா கிறிஸ்டா ஹைப்ரிட் காரில் வராரு. இதில் வந்து அவங்க வீட்டிலேருந்து வரவங்களும் இன்னோவா கிறிஸ்டாவில் வராங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும் அவர்கிட்ட வந்து ரோல்ஸ் ராய்ஸ் கோஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி, சரிங்களா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வன்மம் கிடையாது, சந்தேகங்கள் தான். இதிலிருந்து ஆரம்பித்து அவருடைய தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற அந்த கட்சியினுடைய பெயர் எந்த விதமான ஒரு அதுக்குண்டான ஒரு வெறுப்போ இல்லை, அந்த பெயரை வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம், நல்ல ஒரு பெயர், வரவேற்கிறோம், எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதில் இவர் வந்து இறங்குற காரை பற்றி சொன்னேன். அதன் தொடர்ச்சியாக அவர் உள்ளே போகிறாரு. உள்ளே போயிட்டு அவர் வந்து கொள்கைகள் இல்லை, அது உறுதிமொழி எப்படி வேணால் சொல்லுங்க, கொள்கை மாநாடுல சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். இந்த உறுதிமொழியில் வந்து அவர் ஜாதி மதம் எல்லாருக்கும் ஆன ஒரு அரசியல், அது மாதிரி நிறைய விஷயங்கள் சொன்னார். பாலினம், பிறந்த இடம், நல்லா கவனிங்க, பிறந்த இடம் சார்ந்த பிரிவினையெல்லாம் நான் எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்போ நாம் என்ன சொல்றோம்? கருப்பு சிவப்பு, ஆண் பெண், வளர்த்தி குட்டை, எந்த இடத்துலையும் சரி, அதாவது ஜாதி மதம் மொழி இனம் குடி பாலினம் இந்த மாதிரியான எந்த ஒரு பிரிவினையும் பார்க்காம ஹியூமானிட்டேரியன் கிரவுண்ட், அதாவது மனிதாபிமான அடிப்படையில் ஒரு தலைவருடைய பார்வை இருக்கும் பட்சத்தில் அவர் ஒரு சிறந்த தலைவர், அவர் எல்லாருக்குமானவர் அப்படின்றது. இப்போ இதில் வந்து ஒரு சின்ன குழப்பம் இருக்கு. அவர் எடுத்த உறுதிமொழியில வந்து ஜாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு இல்லைங்களா? நான் என்ன சொல்றேன், ஜாதி, மதம், மொழி, மொழி, இனம், குடி, இப்படி எந்த ஒரு பிரிவினையும் நாங்க பார்க்க மாட்டோம் அப்படின்றத அதைத்தானங்க சொல்லியிருக்கு. பிறப்பிற்கும் எல்லா உயிருக்கும் அதை தானங்க சொல்றோம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு கட்டுப்பட்டு நடப்போம் தானே சொல்றோம் அப்படின்னு சொன்னாலும், ஏன்னா எங்களுக்கு தேவை ஸ்பெசிஃபிக்கா ஸ்பெசிஃபிக்கா இதை நான் சொல்றேன், மொழி பிரிவினைவாதம் பேசுறது நாங்க கிடையாது அப்படின்றத சொல்லும் பட்சத்தில் இன்னும் எங்களுக்கு ஒரு தெளிவான புரிதல் கிடைக்கும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த உறுதிமொழி வந்து நம்ம பார்க்குறப்போ அதில் வந்து ஒரு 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 சந்தேகமான நிலை. ஏன்னா முழுமையாக நீங்கள் அந்த காணொலியை பாருங்கள், முக்கியமான விஷயங்களை வந்து நீங்கள் முழுமையாக பார்த்தா தான் நமக்கு ஒரு புரிதல் வரும். நம் இனத்தில் இருக்கக்கூடிய லட்சோ லட்ச இளைஞர்கள் லட்சோ லட்ச இளைஞர்கள் பெண்கள் முழுமையான ஒரு புரிதல் வரணுன்றது என்னோட பணிவான வேண்டுகோள். இதை விட அதிகமான கருத்துக்கள் தெரிஞ்ச நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஆரோக்கியமாக அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணலாம். அடுத்து கொடியை அறிமுகப்படுத்துகிறாரு. அதில் இரண்டு ஆணைகள் இருக்குது, ஒரு இருபத்தெட்டு நட்சத்திரம் இருக்குது. அஞ்சு நட்சத்திரம் வந்து நீல நிறத்துலையும் இருபத்தி மூணு நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பச்சை நிறத்துலையும் இருக்குது. Right, okay. நடுவில் வந்து வாகை மலர், வெற்றிக்கான மலர், வாகை மலர் அப்படி இருக்குது. எல்லாமே ஓகேங்க. சரி, கொடி ஓகே, நாங்கள் நம்ம கடந்து போயிடுறோம். நம்ம அடுத்து ஃப்ளாக் ஆந்தம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃப்ளாக் ஆந்தம்லேயும் அதே மாதிரி யானைகள் ப படைசூட வருது. சிங்க பெண்களை பற்றியும் குழந்தைகளை பற்றி பள்ளி மாணவர்கள் அனைத்து சமுதாயத்தை பற்றியும் நல்ல நல்ல ஒரு பாடல் வந்துச்சு. அதையும் நம்ம பார்க்குறோம். ஓகே, ரொம்ப சந்தோஷம்தான். இதில் இந்த உறுதிமொழிக்கு அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாம் ஒவ்வொரு விஷயத்த பார்த்துட்டு இருக்கப்போ இது ஓவராலாக அவர் கம்பத்தில் போய் கொடியேற்றுறாரு, எல்லாமே முடிஞ்சிருதுங்க. ஃபைனு எல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் இதில் ஒரே ஒரு குறை என்ன, மொழி பிரிவினைவாதை பார்க்க மாட்டோம், மொழி இனம் குடின்னு சொல்லி நம்ம யாரையும் ஒதுக்க மாட்டோம்ன்றதை நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக சொல்லுங்கன்றதை நம்ம விட்டாச்சு. ஆனால் நேற்று இந்த தொடர்ச்சியாக சாட்டை துரைமுருகன் அப்படின்றவர் ஒரு காணொலி வெளியிட்டிருக்காருங்க. இந்த காணொலி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய சந்தேகங்களையும் குழப்பத்தை ஏற்படுத்துது. முதல்ல என்ன சொல்கிறாரு அவர், நாம் தமிழருடைய கொடியை காட்டி எங்கள் கொடியில் இருக்கிற எல்லா விஷயமுமே இதுலேயும் இருக்குது, இது வந்து எப்படி சொல்கிறது, ஒரு இரட்டை குழந்தைகள் போல. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடி, இது எங்களுடைய கொடி. கிட்டத்தட்ட பாருங்க, கருப்புன்ற இடம் இதே இல்லை, முழுமையா அந்த கருப்புன்ற அந்த ஒரு நிறத்தையே நாங்கள் வந்து அவாய்ட் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. அப்படியா, கருப்பு அந்த யானை கூட கருப்பு மாதிரி தெரியலையே, ஒரு மாதிரி ஒரு ஒரு சாம்பல் நிறத்துலேயே ஒரு வெள்ளை மாதிரியான கலர்ல இருக்கேன்னு சொல்லிட்டு ஃப்ளாக் ஆந்தம்குள்ளே போய் பார்த்தா கருப்பு யானை ரெண்டு வருது. ரெண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வெள்ளை யானை வருது. வெள்ளை யானை இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லைங்க. சாம்பல் நிறத்தில் ஒரு யானை வருது. ஏன் கருப்பை? அப்போ யாரா பர்பஸா பின்னாடி எழுதி கொடுத்துருக்காங்களோ? மிக மிக பெரிய சந்தேகங்க, மிக மிக பெரிய சந்தேகம். ஸோ அவர் அதை சொல்லி பேசுறாரு. இவர் சாட்டை துரைமுருகன் வந்து எப்போ தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் ஆனாரு? எப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நிறுவனரா? அவர் இந்த கட்சியினுடைய நிறுவனரா இல்லை அவர் வந்து மாநில பேச்சாளரா? எப்படிங்க இன்னொரு கட்சியில இருக்க? ஏன்னா அவர் விஜய் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நான் மாநாட்டுல இந்த கட்சியினுடைய கொடியில இருக்கக்கூடிய அம்சங்களை பத்தி விரிவா எக்ஸ்பிளைன் பண்றேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனா இவர் என்ன பண்றாரு, யானை எதுக்காக வச்சிருக்காங்க, இந்த ஸ்டார் எதுக்காக வச்சிருக்கிறாங்க, இது வந்து இந்த அஞ்சு நீல, நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த நீல நிறம் வந்து பட்டியல் சமுதாயத்தினருக்கான குறியீடு, இந்த இருபத்தி மூணு மற்ற அந்த நட்சத்திரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை நிறத்தில் இருக்கு, இது இஸ்லாமியருக்கான குறியீடு அப்படின்லாம் இவர் இவர் ஒரு விளக்கத்தை கொடுத்தாரு. யானை கருப்பு கலர்ல தானே இருக்கும், என்ன யானை இங்கே கருப்பு கலரை காணோம்? எங்களுடைய கட்சியை பாருங்க, எங்களுடைய நாம் தமிழர் கட்சியை பாருங்க, இந்த கட்சி கொடியை பாருங்க, இதுல எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா கருப்பே இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. என்னடா இவர் சொல்றது கரெக்டா இருக்கு, யாராவது ஏதாவது ஸ்கிரிப்ட் எப்படி எழுதி கொடுத்துருக்காங்களா? அப்படி இல்லைன்னா நிச்சயமா நான் அண்ணன் விஜய் அவர்களிடத்துலையும் அந்த கட்சியை சார்ந்தவர்களிடத்துலையும் எங்களோடது பணிவான, எங்களுடைய நாயக்கர் சமுதாயத்தினுடைய பணிவான வேண்டுகோள் என்னவென்றால், நிச்சயமா இந்த துரைமுருகன் அவர்களுடைய பேசின பேச்சை நீங்க ஏத்துக்கிறீங்களா? அதுதான் உங்க கொடியினுடைய அர்த்தமா? அதுதான் அதனுடைய குறியீடா அப்படின்னா அதை தெளிவுபடுத்துங்க. இல்லைன்ற பட்சத்துல அவருக்கு கண்டனம் தெரிவிங்க. நீங்க நீங்க ஓப்பனா கண்டனம் தெரிவிங்க. நாங்க எந்த விதமான இந்த விஷயத்தை வந்து எங்க மனசுல இருக்கிறத நாங்க இப்படி நாங்க இப்படி நினைச்சு டிசைன் பண்ணல, அப்படி யாரும் வந்து எங்களுடைய கொடியை பத்தி பேசாதீங்க அப்படின்னு நீங்க தெளிவுபடுத்துங்க, ஒரு கண்டனம் கொடுங்க. ஏன்னா துரைமுருகன் அவர்களை பத்தி எனக்கு நல்லா தெரியும், சரிங்களா? அவருடைய போன காணொலியில் கூட இந்த கிருஷ்ணகிரி தனியார் பள்ளியில் இந்த என்சிசி ஆஃபீஸர் சிவராமன் அவர் வந்து பதிமூணு பதிமூணு பேத்த வன்கொடுமை செஞ்ச விஷயத்துல கூட பார்த்தீங்க அப்படின்னா, நான் கூட இப்போ சிவராமன் அவருன்ட்டேன். இந்த சிவராமன் அவங்களுடைய கட்சியில இருந்து முன்னாள் நிர்வாகி, ஓகேங்களா? அவர் மிகப்பெரிய அந்த அவன் வந்து மிகப்பெரிய தவறு பண்ணிட்டான்.
ஆனால் சாட்டை துரைமுருகன் அவர் என்ன பண்ணுறாரு, அவரோட காணொலியில் சிவராமன் அப்படின்றவ அந்த அவனை அவரு அவரு அவருன்னு மொத்த காணொலி ஃபுல்லும் அவருன்றார். மற்ற யாரையுமே இவர் வந்து அவருன்னு பேசுனதே கிடையாது. இவ்வளோ பெரிய ஒரு பாலியல் வன்கொடுமை செஞ்சு சிறுவர்களை வந்து பாலியல் ரீதியாக கொடுமைப்படுத்திருக்க அவனை போய் அவனை போய் இவர் அவரு அவருன்றார். மற்ற யாருக்காவது இப்படி நீங்கள் பேசியிருக்கீங்களா? அவங்கள நல்லா க்ளோஸாக வாட்ச் பண்ணிட்டு வரோம். நீங்கள் எப்படியெல்லாம் நீங்கள் வந்து திருச்சி எலெக்ஷனில் பேசுனீங்க அப்படின்றதும் எங்களுக்கு தெரியும். இது வந்து மன்னர் திருமலை நாயக்கருக்கும் அவர் கட்சியை சார்ந்த அந்த வேட்பாளருடைய சமூகத்தை சொல்லி அவருக்கும் இவருக்குமான போர் அப்படின்னு சொல்லி நீங்கள் பிரச்சாரம் பண்ணுறீங்க. இப்போ பாராளுமன்ற தேர்தலில் நான் சொல்கிறேன், உங்களுடைய ஒவ்வொரு பேச்சுக்கு பின்னாடி எவ்வளவு வன்மம் இருக்குது அப்படின்றத தொடர்ந்து பார்த்துட்டு தான் வரோம் நாம். அதனால அடுத்தபடியாக இவர் திரு சீமான் அவர்களிடத்துல போய் கேட்குறாங்க பத்திரிகையாளர்கள், எப்படிங்க விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய இணை, அதாவது கூட்டணி இருக்குங்களா, நீங்கள் சேர்ந்து தான் பயணிக்க போறீங்களா? ஐ ஆம் வெயிட்டிங், பதிலுக்காக ஐ ஆம் வெயிட்டிங், பார்க்கலாம் அப்படின்னா என்ன எங்களுக்கு ஒன்றும் புரியல. அப்படி ஏதாவது உங்களுடைய நிலைப்பாடு தமிழக வெற்றி கழகத்துக்கு இருக்கும் பட்சத்தில் அதை தெளிவுபடுத்த வேண்டும் என்பது எங்களுடைய பணிவான வேண்டுகோள். ஏன்னா உங்களுடைய கட்சிக்குரிய இவர் வந்து டீட்டெயிலாக வீடியோ போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. நீங்கள் முதல்ல அது கண்டனம் கொடுங்க, கண்டன அறிக்கை கொடுங்க. நீங்கள் யாருமே சொல்லக்கூடாதுங்க, நாங்கள் மாநாட்டில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னு சொல்லியிருக்க விஷயத்த நீ ஏன் பேசுகிற அப்படின்றத நம்ம தெளிவுபடுத்தணும் அப்படின்றது என்னோட பணிவான வேண்டுகோள். அதன் தொடர்ச்சியாக நாம் வந்து ஏன் வந்து இந்த மாதிரி வந்து துரைமுருகனையோ இல்லை சீமான் அவர்களையோ அவருடைய பேசக்கூடிய விஷயங்களையோ அவங்கள தனிப்பட்ட முறையில் அவரை எதிர்க்கிறோமா? கிடையாது. அவருடைய கருத்துக்களை எதிர்க்கிறோம். ஏன்னா நாம் என்னதான் சொன்னாலும் எங்கள் தாத்தாவுக்கு தாத்தாவுக்கு தாத்தா இங்கே பிறந்தாருங்க, எங்கள் தாத்தா இங்கே பிறந்தாரு, எங்கள் அப்பா பிறந்தாரு, நான் பிறந்தேன், என் பிள்ளை இங்கே தான் பிறந்துச்சு, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா tamil தான் என் உயிர், tamil எங்களோட யாரும் நேசிச்சவங்க கிடையாதுன்னு சொன்னாலும் நெஞ்ச பிளந்து காட்டு அப்படின்னா நெஞ்ச பிளந்து காட்டினாலும் நீங்கள் வந்து இல்லை இல்லை கிடையாது, எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, எங்கு பிறப்பினும் அயலான் அயலானே, நீ தமிழன் கிடையாது, நீ ஆளக்கூடாது, இந்த மாதிரியான கருத்துக்களை முழுமையாக நம்பி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதை சமரசம் இல்லாமல் பயணம் செஞ்சிட்ருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ நீங்கள் அவங்களோட பயணம் பண்ண போறீங்களா? எப்படி அவங்க உங்களுக்காக பேசுகிறாங்க? இந்த விஷயத்துல எங்களுக்கு வந்து ஒரு தெளிவுபடுத்துங்க. நீங்கள் சொல்லலாம், கேட்கலாம், அதாவது நீங்கள் தெலுங்கு பேசுகிறீங்க தானே? ஆமாம், தெலுங்கு பேசுகிறோம். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இங்கிலீஷ் எங்கே பேசுகிறேன், பக்கத்து மாநிலத்தில் இருக்க தெலுங்கை பேசக்கூடாதா? சரி, நாங்கள் பேச கிடையாது, மறந்தாச்சு, எழுத படிக்க தெரியாது, அதை அதை பெருசாக நாங்கள் கையில் எடுக்கவும் இல்லை, எங்களுக்கு அதில் ஆனாவனா கூட போட தெரியாது, எங்கள் உயிர் மூச்சே தமிழ் தான் அப்படின்னா பலம் தானே, சேர்த்துக்கங்களேன். அது எதுக்கு இந்த ஒரு அமைப்பு மட்டும்தாங்க ஆரம்பத்துலேருந்து என்ன சொன்னாலும் வேற ஒரு முத்திரை குத்தி ஒதுக்குறதுலயே இருக்கீங்க. அப்படி இருக்கிறப்போ தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த அண்ணன் விஜய் அவர்கள்ட்ட எங்களுடைய லட்ச லட்ச சொந்தங்கள் சார்பாக விடுக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னா, அவருடைய அந்த விஷயத்தை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா? இல்லை இல்லை அதெல்லாம் கிடையாது, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் நாங்கள் வந்து அப்படின்னா ப்ளீஸ் ஸ்பெசிஃபிக்காக சொல்லுங்கள். மொழி பிரிவினாவாதம் பேசக்கூடிய அரசியலை நாங்கள் எதிர்க்கிறோம், நாங்கள் அவருக்கானவர்கள் கிடையாது, எந்த காலத்திலையும் சீமான் அவர்களோடு கூட்டணி கிடையாது அப்படின்றதையும் தெளிவுபடுத்துங்க. அப்போ என் பையன் என்னுடைய தம்பி பைக்கில் ஒட்டியிருக்கான் அப்படின்னா எனக்கு எந்த குழப்பமும் இல்லைல்ல, அவன் போய் வேறங்கிட்ட போய் தேவையில்லாமல் அடி வாங்கி திரும்ப வரக்கூடாதுல்ல. அதுக்காக நான் முன்கூட்டியே எல்லாருமே வெயிட் பண்ணுங்க. நான் நம்ம சமுதாய மக்கள்கிட்ட சொல்கிறேன், இளைஞர்கிட்ட சொல்கிறேன், பெண்கள்கிட்ட சொல்கிறேன், சும்மா அந்த ஃபேண்டசி அப்படியே போயிட வேண்டாம், பொது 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 பொதுன்னு விழுந்துட வேண்டாம். நீங்க என்ன கொள்கைன்னு பார்ப்போம், யார் கூட கூட்டணின்னு பார்ப்போம், அப்புறம் முடிவு பண்ணுவோம், சரிங்களா? அதனால வந்து அன்பு உறவுகளே, இதன் தொடர்ச்சியா நான் வந்து சரி இல்லை இப்போ இந்த விஷயத்துல வந்து நிச்சயமா அது இல்லைன்னா நான் கண்டிங்க அப்படின்னு சொன்னேன். அது ஒரு கண்டிச்சு ஒரு அறிக்கை விடுங்கன்னு சொன்னோம். அதையும் நீங்கள் ஏற்றுக்கோங்க. நாங்கள் ஒரு சின்ன ஒரு சேனலாக இருந்தாலும் சரியான விஷயத்த சரியான முறையில் அப்ரோச் பண்ணுறோன்றப்போ எங்களுடைய உணர்வுகளையும் புரிஞ்சு இதை வந்து நீங்கள் மதித்து ஒரு சரியான ஒரு விளக்கம் கொடுப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். நிறைய இடங்கள்ல என்னப்பா நீங்கள் வந்து நேற்று கூட பேசினேன், தமிழக வெற்றி கழகத்தினுடைய முக்கியமான பொறுப்பில் இருக்கிறவர் கூட பேசினேன். என்ன இது சென்னை போயிருந்தீங்க போல் தெரியுது, நீங்கள் என்ன பார்த்தீங்க எல்லாம் சொல்லி கேட்குறப்போ எனக்கு வந்து கண்டிப்பாக சீமான் அவரோட கூட்டணி மாதிரி தெரியுதுன்னு சொல்லி ஒரு சில பேர் சொல்கிறாங்க. எங்கள் ஓட்டு வேணாமா, எங்களுடைய ஓட்டு வேணாமான்றது தான் என்னுடைய கேள்வியே. எங்களுடைய ஓட்டு வேண்டவே வேண்டாம். லட்சக்கணக்கான எங்களுடைய இளைஞர்கள், பெண்கள், இளைஞர்களுடைய வாக்குகள் வேண்டாமா? அப்படி நீங்கள் ஒரு நிலைப்பாடு எடுக்கும் பட்சத்தில் நான் இங்கே ஓப்பனாக சொல்கிறது என்னென்னா, நீங்கள் நிச்சயமாக முன்கூட்டியே அதை தெளிவுபடுத்துங்க அப்படின்றது திரும்ப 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 அந்த இதில் நான் கேட்டுகிட்டே இருக்கிறேன். அதோடு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எனக்கு மட்டும் இல்லைங்க, எல்லாம் நேற்றுக்கு ஃபோனில் நிறைய பேர் பேசுனாங்க என்கிட்ட, நிறைய பேர் வாட்ஸ்அப் பண்ணியிருக்காங்க. லட்சோ லட்ச கணக்கானவருடைய என்ன, யார் இவ இவங்க இவங்க எப்படி இவர் இவர் வெயிட்டிங்கன்றாரு, இது என்ன இது நடக்க போகுது அப்படின்றது. ஏன்னா நம்மளுடைய சமுதாய மக்கள்கிட்ட நான் சொல்ல விரும்புகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நமக்கான பட்டன் இருக்குல்ல, அந்த பட்டனை வந்து நம்ம அமுக்குறப்போ அதில் எல்லாமே இருக்குன்றதை நம்ம முழுமையாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். எல்லா விதமான பிரச்சனைக்கான தீர்வு அரசியலில் இருக்கக்கூடிய அந்த சாவி, அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அந்த சாவி ஒன்றும் இல்லைங்க. கெங்குரெட்டியாக இருக்கட்டும், வடுகனாக இருக்கட்டும், அந்த பிசியில் அந்த இருபத்தாறு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் இடஒதுக்கீடுல உள் இட ஒதுக்கீடு அப்படின்னு யார் நமக்கு கேட்குறாங்களோ, யார் நமக்கு வாங்கி தர்றதுக்கு உண்மையாக உழைக்கிறாங்களோ, நம்ம தொட்டிய நாயக்கருடைய நம்ம சொந்தங்க இருக்கக்கூடியவங்கள அந்த டிஎன்சி எம்பிசியில் இருக்கக்கூடிய அந்த ஏழு சதவீதத்தில் டிஎன்டிக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு யார் வந்து உழைக்கிறாங்களோ, அப்படி நம்ம வந்து நம்மளை யார் வந்து நம்ம படுற கஷ்டம் நமக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்து நம்மளை மேலே தூக்கி விடணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கள ஐடென்டிஃபை பண்ணி போகணுங்க. படம், திரைப்படம், ரசிகர் எல்லாம் அது வேற, இது கம்ப்ளீட்டாக வேறங்க, இது வேற வேற வேற. அதனால் இந்த இடத்துல வந்து என்னுடைய இந்த காணொலி வாயிலாக நான் சொல்கிறது, நமக்கான குரல் கொடுப்பவர்களை தேடுவோம், நமக்காக பேசக்கூடியவர்கள் பின்னாடி நிற்போம். ஆனால் எந்த இடத்துலையுமே மாநிலத்திலேயே ஆளுங்கட்சி எதிர்கட்சி, மத்தியில் ஆளுங்கட்சி எதிர்கட்சி யாருக்குமே வந்து நாம் சாதகமாகவோ பாதகமாகவோ என்னைக்கு இருக்க போகிறதில்ல. ஆனால் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளை அங்கீகரிக்காமல் மதிக்காமல் இருந்தாங்கன்னா டெஃபினட்டாக நமக்கான அடையாளத்தை நம்ம காட்ட வேண்டிய காலம் வந்துடுச்சு. அதனால் பொது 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 பொதுன்னு விழுகாதீங்க, பொது பொது பொதுன்னு காரில் பைக்கில் ஸ்டிக்கர் ஒட்டிட்டு திரியாதீங்க. வெயிட் பண்ணுங்க, என்ன சொல்கிறாங்கன்னு கேட்போம், என்ன கொள்கைன்னு கேட்போம், யார் கூட கூட்டணின்னு கேட்போம். அதுக்கப்புறம் என்ன, நமக்கான காலம் வராதா? வந்துருச்சு, வந்துகிட்டே இருக்கு. நிச்சயமாக இந்த காணொலியில் ஒரு மிகப்பெரிய படிப்பினை இருக்கும் அப்படின்றத நான் முழுமையாக நம்புகிறேன். வரும் காலங்களில் வரும் காலங்களில் நாம் வந்து மிக மிக ஷார்ப்பாகவும் மிக கவனமாகவும் நம்ம வந்து செயல்படணும் அப்படின்றது என்னுடைய பணிவான வேண்டுகோள். இதன் வாயிலாக அண்ணன் திரு விஜய் நிறுவனர் தமிழக வெற்றி கழகம் அவர் இடத்துல கேட்கக்கூடிய கோரிக்கை, அண்ணா, இன்னொரு கட்சியை சேர்ந்தவங்க உங்களுடைய கொடியை பற்றின விமர்சனத்தை சொல்கிறாங்க. இந்த மாதிரி கொடியை பார்த்து யாரெல்லாம் கதறாங்களோ அவங்க எல்லாத்துக்கும் ஒரு முத்திரை குத்துறாங்க. இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சிக்கு எதிர்கட்சிக்கு சார்ந்தவங்க அப்படின்னு ஒரு முத்திரை குத்த பார்க்குறாங்க. அப்படிலாம் எங்களுக்கு இல்லை. எங்களுக்கு தேவை செக்யூரிட்டி. எங்களுடைய வருங்காலத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய சமுதாயத்துக்கு எந்த விதமான பிரிவினையும் பேசி இரண்டாம் தர குடிமக்களை போல, ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வாழலாம் ஆளக்கூடாதுன்ற நிலைப்பாட்டில் ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அது முதலமைச்சர் பதவிக்கானதுன்னு நினச்சி அவங்க சொல்கிறாங்க. ஆனால் வார்டில் அது எதிரொலிக்குது. ஒரு ஆயிரம் பேர் வாக்கு உள்ள ஒரு வார்டில் அறநூறு வாக்குகள் இருக்கக்கூடிய நம் சமுதாய மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல கூட நீங்கள் ஏன் நிற்கணும், நீங்கள் வாழுங்க, நீங்கள் ஆளக்கூடாதுங்க இந்த வார்டுன்றாங்க. President, local president, chairman, M L A, எம்பிலேருந்து எல்லாத்துலேயுமே நீங்கள் ஏதோ ஒரு பதவிக்குன்னு சொல்லி விதையை தூவிட்டீங்க, ஆலமரம் மாதிரி கீழே வரைக்கும் வருது, எங்களுக்கு இன்செக்யூராக இருக்குது. ஆகையினால நாங்கள் ஒற்றுமையாக இணைஞ்சு எங்களுக்கு தூரத்துலேயே எங்களை அழிக்கக்கூடிய ஆள் வளர்றாரு அப்படின்னா அவரை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஆரம்ப காலத்திலேயே ஐடென்டிஃபை பண்ணி அவங்கள முற்றிலும் அவங்கள வந்து ஒதுக்கணும் அப்படின்றது எங்களுடைய நிலைப்பாடு. அந்த வகையில் இது முழுக்க முழுக்க ஒரு நியாயமான ஒரு கோரிக்கை. அன்பு அண்ணன் விஜய் அவர்களே, தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிறுவனர் அவர்களே, தலைவர் அவர்களே, நீங்கள் இந்த விஷயத்தில் ஒரு தெளிவான அறிக்கையை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். நம்மளுடைய சொந்தங்கள் நிறைய இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்கள், பகிருங்க. உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. அடுத்தடுத்த காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.